الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، كل نفس ذائقة الموت، صدق الله مولانا العظيم. وقال أيضا: قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون، صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் கிருபையினால் உம்தத்து சாலிக் உத்தத்து நாசிக் என்ற ஷாஃபி மத்ஹபினுடைய சட்ட கிதாபுகளை அதன் சட்டங்களை நாம் வரிசையாக விளக்கமாக அல்ஹம்துலில்லாஹ் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே நாம் ஆரம்பமாக கிதாபு தஹாரத் என்ற பாடத்தை முழுமையாக நிறைவு செய்தோம். அதற்கு பிறகு இரண்டாம் பகுதியாக கிதாபு சலாத் என்பதை துவங்கி அதனுடைய பாடங்கள் மிக தெளிவான முறையில் நமக்கு விளக்கப்பட்டது. அதற்கு பின்பாக இப்பொழுது நாம் மூன்றாம் பகுதியான ஒரு முக்கிய பகுதியை நாம் அடைந்திருக்கிறோம். இது இதிலே தொழுகை என்பதும் உள்ளே கட்டுப்பட்டாலும் இதில் அதோடு சேர்த்து மற்ற விஷயங்களும் இருப்பதனால் இதற்கு கிதாபுல் ஜனாயிஸ் என்பதாக பெயரிடப்பட்டிருக்கிறது. ஜனாசாக்கள் சம்பந்தமான பாடம், ஜனாசாக்களுடைய அனைத்து விஷயங்களும் இதிலே கொண்டு வரப்படும். ஜனாசாவுடைய அந்த நெருக்கம், சக்ராத்துடைய ஹால் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நிலையிலிருந்து அதற்கு பிறகு அதை குளிப்பாட்டுவது, பின்பு கஃபனிடுவது, அதற்கு பின்பு அதை தொலை வைப்பது, அதை சுமந்து செல்வது, அதற்கு தொலை வைப்பது, பின்பு அதை தஃபன் செய்வது, இது போன்ற அனைத்து விஷயங்களும் அதில் விலாவரியாக தெளிவான முறையில் நமக்கு சொல்லப்பட இருக்கிறது. எனவே நாம் இந்த கிதாபுடைய மூன்றாம் பகுதிக்கு கிதாபுல் ஜனாயிஸ் என்ற கிதாபுடைய ஆசிரியர் தெளிவாக பாடம் பெயரிட்டிருக்கிறார்கள். எனவே இது சம்பந்தமான விஷயங்களைத்தான் இங்கு நாம் காணப்போகிறோம். இது கிதாபுல் ஜனாயிஸ் என்பது கிதாபில் உள்ள அந்த இபாரத், அதையே நாம் இங்கு கொண்டு வந்திருக்கின்றோம். எனவே இன்ஷா அல்லாஹ் கிதாபுல் ஜனாயிஸுடைய ஒவ்வொரு பாடங்களையும் நாம் வரிசையாக காண இருக்கிறோம். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் பாடத்திற்குள் செல்லலாம். பாடத்தின் எண்ணிக்கையிலிருந்து ஆரம்பிப்போம். வாருங்கள் உள்ளே செல்வோம் இன்ஷா அல்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅது, ஃபகத் قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் கிருபையினால் உம்தத்து ஸாலிக் வ உத்தத்து நாசிக் என்ற ஷாஃபி மத்ஹபுடைய ஃபிக்ஹ் கிதாபினை அதன் சட்டங்களை நாம் வரிசையாக படித்து வருகிறோம். அந்த வரிசையிலே இப்பொழுது நாம் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது பாடத்தை அடைந்திருக்கிறோம். தொழுகையின் பாடம் என்ற தலைப்பின் கீழ் நாம் இப்பொழுது பார்க்கக்கூடிய பாடம் கிதாபுல் ஜனாயிஸ், ஜனாசா சம்பந்தமான பாடம். அதனுடைய தொழுகை, அதை குளிப்பாட்டுதல், அதை கஃன் செய்தல், அதை சுமத்தல், அதை தஃபன் செய்தல், அதற்காக தொலை வைத்தல், தஃபன் செய்தல், இது போன்ற விஷயங்களைத்தான் பார்க்கிறோம். ஜனாசா தொழுகை பாடம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்றால் ஃபஸ்லுன் ஃபி பயானில் கஃபனி, கஃன் செய்யக்கூடிய விஷயத்திலே உள்ள விளக்கங்கள். ஜனாசாவை கஃபனிடுதல். ஜனாசாவை கஃபனிடுதல் என்பது அதுவும் ஃபர்து கிஃபாயாவிலே கட்டுப்பட்டதாக இருக்கிறது. எவ்வாறு குளிப்பாட்டுதல் ஃபர்து கிஃபாயாவோ அதேபோல் கஃபனிடுதலும் ஃபர்து கிஃபாயாவாக இருக்கிறது. வழக்கமாக நாம் கிதாபிற்குள் பாடத்தை இபாரத்தை பார்ப்பதற்கு முன்பாக சுருக்கமான முறையிலே அதன் தெளிவுகளை சில தலைப்புகளின் கீழ் கொண்டு வருவது வழக்கம். அந்த அடிப்படையிலே இங்கும் நாம் அதேபோல் என்ட்ரன்ஸ் டோர், நுழைவாயில் என்ற பாடத்திலே என்ற விஷயத்திலே நான்கு தலைப்புகளின் கீழ் இந்த பாடத்தை சுருக்கி கொண்டு வந்திருக்கின்றோம். முதலாவது ஆணுக்கு கஃன் துணி, இரண்டாவது பெண்களின் கஃன் துணி, மூன்றாவது நறுமணம் நறுமணம் கமல வேண்டும், நான்காவது எஹ்ராமுடன் இறந்துவிட்டால். இந்த நான்கு தலைப்புகளின் கீழ்தான் இந்த பாடத்தை நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். First one, kafan cloth for men. Second one, women's kafan fabric. Third one, the soil should be compacted. Fourth one, if he dies in ihram. இந்த நான்கு தலைப்புகள் தான். முதலாவது ஆணுக்கு கஃன் துணி என்ற தலைப்பின் கீழ் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன?
மையித் இறந்து போனவர் ஆணாக இருந்தால் அவருக்காக வேண்டி மூன்று துணிகள் கஃபனாக அணிவிக்கப்படுவது சுன்னத்தாக இருக்கும். முதலாவது மூன்று சுருட்டு துணிகள், அதாவது நன்கு கழுவப்பட்ட சுத்தமான வெண்மை நிறைந்த வெண்மையான மூன்று துரு சுருட்டு துணிகளை கஃபனாக அணிவிப்பது. ஒவ்வொரு துணியும் முழு உடலையும் மறைக்கக்கூடிய நீளம் அகலம் கொண்டதாக இருக்கணும். ஒரு துணியை சுருட்டினான்னு சொன்னா அவருடைய உடல் முழுவதும் மறைந்து விட வேண்டும். அப்படிப்பட்ட மூன்று சுருட்டு துணிகள், அது நல்லா இப்போ இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக புதுசாக வாங்கிடுறோம், அதே மாதிரி வெண்மையாகவும் வாங்கப்பட வேண்டும். அந்த துணிகளுக்குள் அந்த மூன்று துணிகள் சொல்றதுல சட்டை அடங்காது, அதே போல தலப்பாகையும் வராது. ஆஹ் அதே நேரத்துல மூன்று துணிகளுக்கு மேலாக ஒரு ஆணுடைய கஃபனுக்காக வேண்டி சட்டையை அணிவித்தாலும் அல்லது தலப்பாகையை கட்டினாலும் மிகச்சிறந்தது, ஜாயிஸ் ஆகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எந்த கட்டத்திலையும் பட்டு ஆடையை ஆணுக்கு அணிவிக்க கூடாது. பட்டுங்கிறது அவர் எப்படி உயிரோடு இருக்கும் பொழுது அவருக்கு ஹராம் ஆகுமோ அதை அவர் அணியக்கூடாது, பயன்படுத்தக்கூடாதோ, அதே போல் இறந்ததற்கு பின்பாகவும் அது அவருக்கு ஹராமானதுதான். எனவே அதை பயன்படுத்தக்கூடாது. இது ஆண்களுக்குரிய கஃன் துணி. பெண்களின் கஃன் துணி என்று எடுத்துக்கொண்டால் பெண்களுடைய கஃன் துணியை பொறுத்த வரைக்கும் அதாவது லுங்கி, ரெண்டாவது முக்காடு என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது தலை போட்டுன்னு சொன்னால் தன்னுடைய அந்த வயிறு வரைக்கும் பெரிதாக இருந்து மூடக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக சட்டை, பெரிய சட்டை ஒன்று. அடுத்து இரண்டு பரிபூர்ணமான நீளமான முழு சுருட்டு துணிகள். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஐந்து ஆடை சொல்லப்படுது. லுங்கி ஒன்று, முக்காடு என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது நெஞ்சு வயிறு நெருக்க வயிறு வரைக்கும் மறைக்கக்கூடிய ஒரு முக்காடு, தலையிலிருந்து வயிறு வரைக்கும் மறைக்கக்கூடியது. அடுத்ததாக கமீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நீல சட்டை. அடுத்ததாக இரண்டு சுருட்டு துணிகள், பெருசா இருக்கணும். அதே மாதிரி தான் மூடுனா முழுமையா மூடிக்கொள்ளணும். இது பெண்களுக்குரியது. சரி, பெண்களுக்கு பட்டு அணியலாமா? அவங்க உயிரோடு இருக்கும் போது தான் அணிஞ்சுக்கிட்டாங்க, யூஸ் பண்ணாங்க. அப்போ இறந்து போனதுக்கு பிறகு பட்டை அணிவிப்பது மக்ரூ, பட்டு அவங்களுக்கு மக்ரூஹா இருக்குது. அதே மாதிரி குங்குமப்பூ நிற துணிகள், மஞ்சள் நிற துணிகள், இது போன்ற துணிகளை பயன்படுத்துவதும் பெண்கள் விஷயத்துல மக்ரூ, ஆண்களுக்கு கூடாது. சரி, அடுத்ததாக கட்டாயம் என்ன? ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி மறைக்க வேண்டிய துணியினுடைய கட்டாயம் எந்த அளவுக்கு கண்டிப்பா மறைச்சாகணும் என்று எடுத்துக்கொண்டால் அவருடைய மறைவிடங்களை மறைக்கக்கூடிய அளவுக்குள்ள அந்த துணிகள். இப்ப ஆண்களுக்கு மறைவிடம் என்பது இருக்கிறது, பெண்களுக்கு மறைவிடம் என்பது இருக்கிறது. உதாரணமா தொழுகையில நம்ம பார்க்கிறோம், அதை வச்சு தானே நிறைய நிர்ணயிக்கிறது. அப்போ மறைக்கப்படக்கூடிய இடங்களை ஆண்களுக்கு எது மறைக்கப்பட வேண்டுமோ அது கண்டிப்பாக மறைக்கப்பட வேண்டும். பெண்களுக்கு எதுவெல்லாம் மறைக்கப்பட வேண்டும் என்று கூறியிருக்கின்றோமோ அவைகள் கண்டிப்பாக மறைக்கப்பட வேண்டும். சரி, அடுத்ததாக கஃன் துணி இருக்குது, நறுமணம் கொண்டதாக ஆக்கப்படும்.
அது சாம்பிராணி புகையோ அல்லது மற்ற நறுமணங்கள் கொண்ட விஷயங்களை அந்த கஃன் துணியில காட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். அதே போல் அதன் மீது கற்பூரத்தை பொடியாக்கி அல்லது வேற நறுமணம் கொண்ட பவுடர்களை அதன் மீது தூவ விடுவது, அப்படி தெளிப்பது. அதுபோன்று மையத் ஜனாசாவுடைய ஓட்டைகள் இருக்குது, ஒரு சுஜூ செய்யக்கூடிய இடங்கள் இருக்கிறது. அதிலெல்லாம் பஞ்சின் மூலம் பஞ்ச ஓட்டையில பஞ்சை வைக்கிறது. பஞ்சுன்னா சாதாரண பஞ்சு மட்டுமல்ல, பஞ்சோடு ஒரு நறுமண திரவியமோ அல்லது பஞ்சோட ஏதாவது ஒரு பவுடரையோ தேய்ச்சி அதனுடைய ஓட்டைகள், மையத்தினுடைய ஓட்டை, மூக்குடைய ஓட்டை இருக்குது, காதினுடைய ஓட்டைகள்ல அதை வைத்துக் கொள்வது. அதே மாதிரி சுஜூ செய்யக்கூடிய இடங்கள் இருக்குது. நெற்றி பகுதி, இரண்டு கை பகுதி வைக்கக்கூடிய கையை தரையில வைக்கிறது, முட்டிகள், முட்டி பகுதி, விரல்கள் பகுதி, இவைகளெல்லாம் மூக்குடைய நுனி பகுதி, இது போன்ற இடங்கள்ல சுஜூதுடைய இடங்கள்ல நறுமணத்தை தடவி கொள்றது. சரி, முழு உடலும் இப்ப நம்ம ஒரு சில குறிப்பிட்ட இடங்களை மட்டும் சொன்னோம், நறுமணம் கபல வேண்டும் என்ற தலைப்புல பேசுறோம். முழு உடலும் சுஜூதுடைய இடங்கள்ன்றது இருக்கு, ஓட்டைகள் இருக்குது, முழு உடலும் நறுமணமாக ஆக்கப்பட்டால் அதுவும் மிகச்சிறந்தது. சரி, இது ஒரு மனிதன் சாதாரண நிலையில மரணித்து விட்டால் அவனுக்கு கஃன் செய்யக்கூடிய விஷயத்தை பற்றி பார்த்தோம். ஒருவர் எஹ்ராமுடைய நிலையில இருக்கிறார், ஹஜ்ஜுக்கு போயிருக்காரு அல்லது உம்ராவிற்கு சென்றிருக்கிறார், அங்கே எஹ்ராம் அணிந்திருப்பார். இப்போ எஹ்ராமுடைய நிலையில மரணித்து விட்டால் அவர் மீது என்ன செய்யணும், அவரை எப்படி அடக்கணுங்கிற விஷயத்த இப்ப நம்ம பார்க்க போறோம். முதலாவது, நறுமணம் என்பது அவருக்கு ஹராமாக்கப்படும். நறுமணத்தை யூஸ் பண்ணக்கூடாது. தைக்கப்பட்ட ஆடை அவருக்கு கூடாது. அதே போல அவருடைய தலை, ஆணாக இருந்தால் தலையை மூடுவது கூடாது, பெண்ணாக இருந்தால் முகத்தை மூடுவது கூடாது. ஏன்னு சொன்னா ஒருவர் எஹ்ராமுடைய நிலையில அப்படிதான் இருப்பார். எஹ்ராமுடைய நிலையில் அவர் நறுமணம் பூசக்கூடாது, தைத்த ஆடைகளை அணியக்கூடாது. ஆணாக இருந்தால் தலையை மறைக்கக்கூடாது, பெண்ணாக இருந்தால் முகத்தை மறைக்கக்கூடாது. இது உயிருடன் எஹ்ராமோடு இருக்கும் பொழுது அவர் கடைபிடிக்க வேண்டிய கட்டாயமான விஷயங்கள், அதில் தவிர்ந்து கொள்ள வேண்டிய கட்டாயமான விஷயங்கள். அப்ப இந்த விலக்கல்கள் ஏவல்கள் என்பது எவ்வாறு அவர் உயிருடன் இருக்கும் பொழுது செய்யப்படுகிறதோ, அவர் மரணித்து விட்டாலும், எஹ்ராமுடன் மரணித்து விட்டாலும் இந்த விஷயங்கள் கடைபிடிக்கப்பட வேண்டும், பேணப்பட வேண்டும். அதே போல் அவனுக்கு ஒரு மனிதர் தனக்கென கஃனுடைய துணியை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது சுன்னத்தாக்கப்படாது. அது எஹ்ராமுடைய ஆளாக இருந்தாலும் சரி. ஆனால் அதே நேரத்துல அவர் எஹ்ராமுடைய நிலையில இல்லை. ஒரு ஒரு எஹ்ராம்ல இருக்கிறவர் தனக்குன்னு சொல்லி என்ன செய்ய தேவையில்லை, ஒரு ஆடையை கஃனுக்குன்னு ஏற்படுத்த அவசியம் இல்லை. அவர் எஹ்ராமுடைய நிலையில இல்லைன்னு சொன்னா சரி, தனக்காக ஒரு ஆடையை வைத்துக் கொள்ளலாம். அல்லது எஹ்ராம்ல தான் இருக்கிறாரு, ஆனா ஒரு ஆடை, ஒரு நல்லவருடைய ஆடை, ஒரு சிறந்த நபருடைய ஆடை அவர் அதை வைத்து இதை பரக்கத்தன் என்ன இதில் என்ன செய்யுங்க, அடக்கம் செய்யுங்கள் என்று அவர் நினைத்து வைத்திருந்தால் அது வேறு விஷயம். அதெல்லாம் எஹ்ராம்ல இருக்கக்கூடியவருக்கு அவருடைய ஆடையே கஃனுடைய ஆடையாக பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற விஷயமும் தெளிவாக நமக்கு சொல்லப்படுகிறது.
ஐந்தாவதாக தொழுகையை நிறை தொழுகை நிறைவேறுதல். இப்போ கஃபனுடைய அந்த விஷயங்களை தொடர்ந்து தொழுகை நிறைவேறுதல். தொழுகை யாரை கொண்டு நிறைவேறும்? தொழுகை என்பது ஃபர்து கிஃபாயா என்பது சொல்லப்பட்டு விட்டது. இப்போ எப்போ அவங்க மீது தொலை வைக்கப்படும்? ஜனாசாவின் மீது தொலை வைக்கப்படும். ஆனால் யார் தொலை வச்சா அந்த ஃபர்து கிஃபாயா நீங்கும் என்றால், ஆண் ஒரு ஆணாவது தொலை வைக்கணும். ஒரு ஆண் இருந்தால் தான், ஒரு ஆணுடைய தொழுகையை கொண்டுதான் அந்த ஃபர்து கிஃபாயா என்பது நீங்கும். அதே பல பெண்கள் கலந்துருக்கிறாங்க, அதில் ஒரு ஆணும் இருக்கிறார். ஆனால் ஆண் தொலை வைக்கலை, அந்த ஆண் கலந்துருக்கார் என்றால் அதை கொண்டு இந்த கிஃபாயா என்பது நிறைவேறாது. சரி, அந்த பெண்களை தவிர யாருமே கிடைக்கல, பெண்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க, வேற யாரும் இல்லை. இப்படிப்பட்ட நேரத்தில் அவர்களும் என்ன செய்வாங்க? தொலை வச்சுக்கிடுவாங்க. அவங்க மீது அதே நேரத்தில் அவங்களை கொண்டு எனது ஃபரலானது நீங்கிவிடும். இப்போ அதே மாதிரி இந்த ஜனாசாவுடைய தொழுகைக்கு ஜமாத்தோடு தொழப்படுவது என்பது சுன்னத்தாக்கப்படுது. கபரில் போய் தொழுறது மக்ரூஹ் என்பதாக சொல்லப்படுது. இப்போ தொழுகைக்காக வேண்டி மக்களில் மிகச் சிறந்தவங்க யார்? ஜனாசாவை தொலை வைக்கிறதுக்கு யார் முன் வரணும் என்றால், யார் குளிப்பாட்டுதல்ல ஒரு தர்த்தீப் சொல்லியிருந்தோம். குளிப்பாட்டுதலுடைய வரிசை யார் யார், முதலாவது யார், இரண்டாவது யார் என்பதாக ஒரு வரிசையை சொல்லியிருந்தோம். தந்தை, அதற்கு பிறகு முதல்ல ஜத்து, அதாவது த பாட்டனார், அதற்கு பிறகு மகன், அதற்கு பிறகு சகோதரன், அதற்கு பிறகு சிறிய தந்தை அல்லது சிறிய தந்தையின் மகன் என்பதாக, அல்லது அந்நிய சொந்தக்கார ஆண்கள் அவர்கள் இல்லை என்றால் அந்நிய ஆண்கள் என்பதாக வரிசையாக சொல்லியிருந்தோமே. அந்த தர்த்தீபின் அடிப்படையில் இங்கே தொலை வைக்கக்கூடிய விஷயத்தில் என்ன செய்வாங்க? அந்த தர்த்தீபின் அடிப்படையில் முற்படுத்தப்படுவார்கள். அப்போ அவர்களை கொண்டு ஆண் அந்த தர்த்தீபில் தான் என்ன செய்வாங்க, ஒவ்வொரு ஆளாக தொழுகைக்காக வேண்டி முற்படுத்தப்படும். அடுத்து அடுத்து இப்போ அது சம்பந்தமான விஷயங்களை பற்றி இன்ஷால்லா விலாவரியாக அடுத்த பாடத்தில் காணுவோம் இன்ஷா அல்லாஹ். இப்பொழுது இதுவரை நாம் பார்த்த விஷயங்களை கிதாபிலே பார்ப்போம். வாருங்கள், கிதாபிற்குள் செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஸ்லுன். குளிப்பை பற்றி சென்ற பாடத்திலே ஃபஸ்லுன் என்று ஒரு பிரிவாக கொண்டு வந்து நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டது. இப்பொழுது குளிப்பிற்கு அடுத்த அமலான கஃபனுடைய அந்த ப்ரோக்ராம், கஃபனுடைய அந்த ப்ரொசீஜர், அதை பற்றி இங்கு பேசப்படுகிறது. சும்ம யுகஃபனு, குஃபின யுகஃபனு, பின்பு அவருக்கு கஃபனிடப்படும், இந்த ஜனாசாவிற்கு கஃபனிடப்படும். ஃபயின் கான ரஜுலன், ஜனாசா மையத்தானது ஆணாக இருந்தால், நுதிப லஹு அவருக்கு சுன்னத்தாக்கப்படும் தலாசு லஃபாஇஃப மூன்று சுருட்டு துணிகள். லஃபீஃபத்துன்கு பன்ம லஃபாயிஃப் சுருட்டு துணிகள். பீலின் மக்சூலத்தின் வெண்மை நிறம் கொண்ட நன்கு கழுவப்பட்ட, கழுவப்பட்டனா சுத்தமான ஆடை இருந்துச்சு, புதிதாக வாங்கினார் என்றால் அது கழுவப்பட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அப்போ மூன்று துணிகளை அவருக்கு கஃனாக அணிவிக்கப்படும். குல்லு வாஹிதத்தின் தஸ்துரு குல்லல் பதனி, இந்த லஃபாயிஃப் என்று சொல்லப்படக்கூடிய சுருட்டு துணிகள் ஒவ்வொன்றும் அந்த ஒவ்வொன்றும் தஸ்துரு மறைப்பதாக இருக்க வேண்டும். குல்லல் பதனி முழு உடலையும் மறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஒரு சுருட்டு துணிங்கிறது தலையிலிருந்து கால் வரைக்கும் முழுமையாக மறைக்கக்கூடிய நீளம் அகலம் கொண்டதாக இருக்க வேண்டும். அவ்வாறே மூன்று துணிகளும் இருக்க வேண்டும். லா கமீச ஃபீஹா வலா இமாமத்த, அந்த ஆடைகளிலே கமீஸ் என்பதும் இருக்காது. கமீஸ் அதற்குள்ள அடங்காது மூன்று சுருட்டு துணிகள்ல. வலா அமாமத்த, அதே போல் அமாமத் என்று சொல்லப்படக்கூடிய இமாமத் என்று சொல்லப்படக்கூடிய தலைப்பாகையும் அடங்காது. ஃபயின் ஜாத அலைஹா கமீசன் வ இமாமத்தன் ஜாச, மூன்று சுருட்டு துணிகளுக்கு விட அதிகமாக அதன் மீது அதிகப்படுத்தினால் கமீசன் ஒரு சட்டையோ வ இமாமத்தன் தலப்பாகையோ அதிகரித்தால் ஜாச அது ஜாயிஸாகும் கூடிவிடும். வயஹ்ருமுல் ஹரீரு, பட்டை ஆணுக்கு கஃனாக அணிவது அல்லது கஃன் துணியிலே பயன்படுத்துவது ஹராமாகும். வலில் மர்அதி பெண்களுக்கு இசாருன் லுங்கி கைலி, வ ஹிமாருன் இன்னும் முக்காடு, வ கமீசுன் சட்டை, வ லிஃபாஃபத்தானி சாபிகத்தானி, சாபிகத்னா முழுமையான அர்த்தம். இஸ்பாகல் உலூன உதுவை பரிபூர்ணமா, அப்போ பரிபூர்ணமான பெரிய நீளமான முழுமையான இரண்டு சுருட்டு துணிகள் பெண்களுக்கு கஃனாக அணிவிக்கப்பட வேண்டும். ஐந்து ஆடைகள் பெண்களுக்கு. யுக்ரஹு லஹா, இந்த பெண்ணுக்கு அணிவிக்கப்படுவது மக்ரூஹாக்கப்படும். ஹரீருன் பட்டை அணிவிப்பதோ, பெண்களுக்கு உலகத்துல வாழக்கூடிய காலத்துல பட்டு ஹலால், ஆண்களுக்கு ஹராம். அதனால அங்க ஆண்களுக்கு ஹராமாக்கப்பட்டது. அப்ப பெண்களுக்கு பெண்களுக்கு மௌத்தானதற்கு பிறகு அதை பயன்படுத்துவது மக்ரூஹாக்கப்படும். இப்போ முசாஃபருன் குங்குமப்பூ நிறம் கொண்ட ஆடை, சிகப்பு கலர். இப்போ முஅஸ்ஃபருன் அதே போல் மஞ்சள் நிற ஆடை, இது போன்ற ஆடைகள் மக்ரூஹாக்கப்படும். வல் வாஜிபு ஃபிர் ரஜுலி வல் மர்அதி, இப்போ மேலே சுன்னத்தா என்னன்றதை பார்த்தோம், அதே மாதிரி மக்ரூஹ் என்ன என்பதை பார்த்தோம். அப்போ வாஜிப் கண்டிப்பா ஒரு ஆணுடைய ஜனாசாவாக இருந்தாலும் பெண்ணுடைய ஜனாசாவாக இருந்தாலும் கண்டிப்பாக அணிவிக்கப்பட வேண்டிய ஆடை என்ன? மா எஸ்துருல் அவுரத்த, மறைவிடத்தை எந்த ஒன்று மறைக்குமோ அந்த அளவிற்குரிய ஆடையை, பெண்ணுக்கு மறைவிடத்தை மறைக்கக்கூடிய ஆடை, ஆண்களுக்கு அவருடைய மறைவிட அளவை பரதான அளவை மறைக்கக்கூடிய ஆடையை பயன்படுத்துவது வாஜிபாகும். யுபஹருல் கஃபனு, மேலும் கஃபன் துணியானது நறுமணம் இடப்படும். அதாவது சாம்பிராணி புகைகள், மற்ற அந்த புகார், அந்த சிறந்த ஊது போல ஊது போன்ற சில நறுமணப் பொருட்களை கொண்டு நறுமணம் இடப்படுறது. யுதர்ரு அலைஹில் ஹனூத்து வல் காஃபூரு, அதன் மீது ஹனூத் என்று சொல்லப்படக்கூடிய பவுடர்கள் தெளிக்கப்படுவது. வல் காஃபூர், கற்பூரம் போன்ற பவுடர்களை அந்த ஆடையின் மீது கஃன் துணியின் மீது தெளிப்பது சுன்னத்தாக்கப்படும். வயஜஅலுல் குத்ன வயஜஅலு குத்னம் பி ஹனூத்தின் அலா மனாஃபிதிஹி வ மவாதிஇ சுஜூதி, சுஜூதுடைய இடங்களிலேயும் இன்னும் ஓட்டைகளின் மீதும் ஹனூத் என்று சொல்லப்படக்கூடிய நறுமணம் கலந்த அந்த பவுடரை, இன்னும் பஞ்சை குத்துனன் பி ஹனூத்தினா அப்படிப்பட்ட பவுடரை வந்து பஞ்சை கொண்டு லேசா தொட்டு அல்லது முக்கிய என்ன செய்றது ஓட்டைகளில் வைப்பது. காது ஓட்டை, மூக்கு ஓட்டை, சஜா செய்யக்கூடிய இடங்களில் இது போன்ற இடங்கள் நறுமணத்திற்காக மனம் கமழுவதற்காக வேண்டி வைப்பது சிறந்ததாக இருக்கிறது. வலவு தையப ஜமீஅ பதனிஹி, அவருடைய உடல் முழுவதும் நறுமணமாக பூசினாலும் ஹசனுன் மிகச் சிறந்ததாக இருக்கிறது. உடல் முழுவதும் கமல நறுமணம் கமலக்கூடிய அளவுக்கு தயார் செஞ்சார், அதுவும் சிறந்ததுதான். இன் மாத்த முஹ்ரிமன் ஹரும தீபு வல் மஹீத்து வ தக்தியத்து ரஅசி ரஜுலி வ வஜ்ஹில் மர்அதி, ஒரு மனிதன் எஹ்ராமுடைய நிலையில இறந்து விட்டால் அவருக்கு ஹராமாகும் நறுமணம் பூசுவது, தைத்த ஆடைகளை அணிவது, ஆணாக இருந்தால் அவருடைய தலையை மறைப்பது, பெண்ணாக இருந்தால் அவருடைய முகத்தை மறைப்பது அனைத்தும் ஹராமாகும். வலா யுந்தபு என்று சொன்னால் அவங்க வந்து ஹராமுடைய நிலையில எஹ்ராமுடைய நிலையில எதையெல்லாம் செய்யக்கூடாதோ, எதுவெல்லாம் அவர்களுக்கு தடுக்கப்பட்டதாக இருக்கிறதோ அதே போல் மரணித்த பிறகும் அதே எஹ்ராமுடைய நிலையில்தான் எதெல்லாம் கூடாதோ அதையெல்லாம் செய்யாமல் அப்படியே அடக்கிவிட வேண்டும். வலா யுந்தபு ஐ யுஇத்த லி நஃப்ஸிஹி கஃபனன், வலா யுந்தபு சுன்னத்தாக்கப்படாது, ஐ யுஇத்த தயாரித்து ரெடி செய்து வைத்துக் கொள்வது, தயாரித்து வைத்துக் கொள்வது, அன் லி நஃப்ஸிஹி கஃபனன் தனக்காக வேண்டி, தன்னுடைய ஆன்மாவிற்காக வேண்டி, தனக்காக வேண்டி ஒரு கஃபனை முதலே ரெடி பண்ணி வைத்துக் கொள்வது சுன்னத்தாக்கப்படாது. இல்லா ஆனால் ஐ யக்தஅ பிஹில்லிஹி, அதனுடைய அந்த கஃபனுடைய ஹலாலை கொண்டு அவன் உறுதியாக இருந்தாலே தவிர, இது பரிசுத்தமான ஹலாலான துணி என்பதை அவன் உறுதி கொண்டிருந்தாலே தவிர, அவ் மின் அசரி அஹ்லில் ஹைரி, நல்லோர்களுடைய அந்த பிரதிபலிப்பு அவர்களுடைய அந்த அடிச்சுவட்டிலிருந்து வந்த துணி என்பதாக இருந்தாலே தவிர, எவரும் தன்னுடைய நப்சுக்காக வேண்டி தனக்காக வேண்டி கஃபனுடைய துணியை தயாரித்து வைப்பது, ரெடி செய்து வைப்பது சுன்னத்தாக்கப்படாது.
இதுல கஃன் துணி விஷயமாக எதை பயன்படுத்த வேண்டும், என்னென்ன துணிகள் பயன்படுத்தப்படும் என்பதாக, ஆண்களுக்கு என்ன பெண்களுக்கு என்ன, அதிலும் சுன்னத்தாக்கப்பட்ட அளவு எவ்வளவு, ஆண்களுக்கு மூன்று பெண்களுக்கு ஐந்து என்பதாகவும், கட்டாய அளவு என்பது என்ன, ஆண்களுக்கு எவ்வளவு மறைவிடத்தை அரைக்கும் அளவிற்கு பெண்களுக்கும் மறைவிடத்தை மறைக்கும் அளவிற்குரிய துணி என்பதாக பேசப்பட்டது. அதோடு மட்டுமல்லாமல் அந்த துணிகள் சரி ஜனாசாவும் சரி நறுமணமும் மனமும் கொண்டதாக இருக்க வேண்டும் என்ற விஷயங்கள் தெளிவாக பேசப்பட்டது. அதை தொடர்ந்து ஃபஸ்லுன், அடுத்த ஒரு ஃபஸ்ல்ல தொழுகையுடைய விஷயங்களை பற்றி ஆரம்பிக்க போறாங்க. தொழுகை சம்பந்தமான தொழுகையுடைய வாஜிபாத்துகள், தொழுகையுடைய ருக்குன்கள், தொழுகைக்குரிய முறை, அந்த தக்பீராத்துகள், இது சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் பேசப்பட போகிறது. அதனுடைய ஆரம்ப ஃபஸ்லை தான் நாம் இப்பொழுது இங்கு பார்க்கிறோம். ஃபஸ்லுன் சும்ம யுசல்லா அலைஹி. முதல்ல இறந்த உடனே செய்ய வேண்டியது செய்தாச்சு. அடுத்ததாக அவரை குளிப்பாட்டிய பிறகு கஃன் துணியும் அணிவிச்சாச்சு. இப்பொழுது அவரை பள்ளிக்கு தொழுகைக்காக வேண்டி எடுத்து செல்லப்படும். சும்மா யுசல்லா அலைஹி, அவர் மீது தொழுகை நடத்தப்படும், தொழுகை வைக்கப்படும். வயஸ்குத்துல் ஃபர்து பிதிக்ரி வாஹிதின் வயஸ்குத்துல் ஃபர்து பிதக்கரி பிதக்கரின் வாஹிதின் தூன நிசாய் இன் ஹதரஹுன்ன ரஜுலுன். வயஸ்குத்துல் ஃபர்து, அதனுடைய ஃபரது விழுந்துவிடும். ஃபுருது கிஃபாயத் என்பதாக சொல்லப்பட்டது. அந்த ஃபரதானது விழுந்துவிடும். பிதி பிதக்கரின் வாஹிதின், ஒரு ஆணை கொண்டு, துன நிசாய், பெண்கள் அல்லாம ஒரே ஒரு ஆணை கொண்டு மட்டும் இந்த விஷயம் நடந்தாலும் அவருடைய அந்த ஃபர்லானது விழுந்துவிடும். இன் ஹதரஹுன்ன ரஜுலுன், அதாவது பெண் இன் ஹதரஹுன்ன அவர்களில் ஆஜராகி இருந்தால், ரஜுலுன் ஒரு மனிதன் ஆஜராகி இருந்தாலும் சரியே. அப்போ உதாரணமா ஒரு ஆண் தான் தொலை வைப்பார். அந்த ஆண் தொலை வைத்தால்தான் அவருடைய அந்த பரலை கிஃபாயா என்று இருக்கக்கூடிய அந்த குற்றம் எல்லாரை விட்டு நீங்கும், அந்த பொறுப்புகள் அவர்களை விட்டு நீங்கும். ஆண் இல்லை, பெண்களா நிறைய இருக்கிறாங்க. அந்த தொலை வைக்கப்படுறதும் தொலை வைக்கிறதும் பெண்கள் தான் தொலை வைக்கிறாங்க. அதுல ஒரு ஆண் மட்டும் கலந்துகிட்டார் என்று எடுத்துக்கொண்டால் அது மட்டும் போதுமா என்றால் அது போதாது, அது மட்டும் போதாது. அதனால அதுல ஒரு ஆண் கலந்து கொண்டாலும் அது போதாது, மாறாக ஆண் தொலை வைக்க வேண்டும். அதை கொண்டுதான் அந்த ஃபரதுடைய அந்த கடமை ஆரை விட்டும் நீங்கும், மற்றவர்கள் மீது அந்த குற்றம் பிடிக்கப்பட மாட்டாது. இல்லம் யூஜத் கைரு ஹுன்ன, அவர்கள் அல்லாத பெண்கள் அல்லாத வேறு யாரும் அங்கு பெற்றுக்கொள்ளப்படவில்லை என்றால் லசிமஹுன்ன, அவர்கள் மீது கட்டாயமாகிவிடும். அப்ப ஆண்கள் யாருமே இல்லை, வெறும் பெண்கள் மட்டும்தான் கிடைத்திருக்கிறார்கள் என்று எடுத்துக்கொண்டால் அப்போ கண்டிப்பாக அந்த பெண்கள் அதை நிறைவேற்ற வேண்டியது, இந்த தொழுகையை நடைமுறைப்படுத்த வேண்டியது அவர்கள் மீது கட்டாயமாகிவிடும். ஆ வயஸ்குத்துல் ஃபர்து பிஹின்ன, அந்த நிலையிலே அந்த பெண்கள் தொழுவதன் மூலம் கூட அந்த ஃபரல் ஆகிறது விழுந்துவிடும். பெண்கள் தொழுதா போதும், அதை கொண்டு ஃபரல் விழுந்துடும். இல்லைன்னு சொன்னா அவர்கள் மீது கட்டாய கடமையாயிரும். அவர்கள் தொலை வைக்க வேண்டியது அவசியம். எப்போ ஆண்கள் இல்லைன்னு சொன்னா அப்போ அதன் மூலம் என்ன செஞ்சோம்? சரி, அடுத்து அந்த ஃபரல் நீங்கிடும். சரி, அடுத்து ஜமாத்துடைய விஷயத்தை சொல்லும்போது துந்தபு ஃபீஹல் ஜமாத்து, அடுத்தது தொடர்ந்து ஜமாத் சம்பந்தமான விஷயங்கள் பேசப்படுது. ஜனாசாவுடைய தொழுகையிலையும் ஜமாத்தாக தொழுவது சுன்னத்தாக்கப்படும். அது எங்க மக்பரால தொழுவது மக்ரூ, மக்பரால தொழுதுடக்கூடாது. அதே மாதிரி மக்கள்ல மிக நல்லவர்கள் சிறந்தவர்கள் அந்த தொழுகையை நிறைவேற்றுவது எப்படி நம்ம குளிப்படி விஷயத்துல சொன்னோம். குளிப்படி விஷயத்துல ஒரு தர்த்தீபை சொன்னோம். யார் குளிப்பாட்ட வேண்டும் என்று சொல்லும்போது அந்த தர்த்தீபின்படி தந்தை, அடுத்ததாக மகன், அடுத்து சகோதரன், அடுத்து சகோதரனுடைய அதாவது தந்தையின் சகோதரர், அடுத்து தந்தையின் சகோதரர் மகன்கள், இவ்வாறு ஒரு தர்த்தீப் சொல்லி கொண்டு வந்தோம். அந்த அப்புறம் அந்நிய ஆண்கள், நெருங்கி அதாவது உறவு உறவுமுறை ஆண்கள், முதல்ல அசபாத்துடைய வரிசை, அடுத்து உறவுமுறை ஆண்கள், அடுத்ததாக அந்நிய ஆண்கள், இவ்வாறாக ஒரு தற்ப கணவர், இப்படி தர்த்தீப் சொல்லப்பட்டு கொண்டே வந்துச்சு. அதே மாதிரி தொழுகையிலேயும் அதே போல் தான், பெண்களை தவிர. அங்கே நம்ம பெண்களுக்கு இடம் கொடுத்தோம். இவங்க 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 இல்லைன்னு சொன்னால் பெண்கள் செய்வார்கள் என்பதாக நம்ம சொல்லியிருந்தோம். இங்கே பெண்களுக்கு இதில் ஹக்கே கிடையாது, பெண்களுக்கு இதில் ஹக்கே கிடையாது. அதான் சொன்னாங்க, துண்டபு ஃபீஹில் ஜமாத்து ஒ துக்ரஹு ஃபில் மக்பரத்தி. மக்பராவில் கபர்ஸ்தானில் போய் தொழுவது மக்ரூஹாக்கப்படும். ஜனாசாவை தொழுகிய கபரில் போய் தொழுவது மக்ரூஹாக்கப்படும். அவுலன் நாசி பிஸ்ஸலாத்தி, தொழுகை கொண்டு யார் தொழுவைப்பார்னா மக்களில் மிக நேர்த்தியானவர், மிகச் சிறந்தவர் தொழுவைப்பார். அவுலாஹும் பில் கஸ்லி மின் அகாரிபிஹி, இன்னும் அவர்களில் மிக சிறந்தவர் பில் கஸ்லி குளிப்பாட்டுவதை கொண்டு, மின் அகாரிபிஹி அவருடைய உறவு முறைகளிலிருந்து குளிப்பாட்டுவதை கொண்டு யாரை நாம் சிறந்தவராக சொல்லியிருந்தோமோ, எந்த தர்த்தீபை நாம் முற்படுத்தி வரிசைக்கிரகமாக சொல்லியிருந்தோமோ அந்த அடிப்படையில இங்கும் தொலை வைப்பார்கள். இல்லல் நிசா, அங்கு குளிப்புடைய விஷயத்துல கணவர் இல்லை, ஆண்கள் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா உம் அந்நிய ஆண்கள், உறவுமுறை பெண்கள், அப்புறம் உறவுமுறை ஆண்கள் என்பதாக சொல்லப்பட்டுச்சு. எங்க குளிப்புடைய விஷயத்துல அதாவது ஆண்களுக்கு பெண்கள், பெண்களுக்கு ஆண்கள், இந்த மாதிரி தர்த்தீபுல அதாவது யாரு கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னா அங்க பெண்களுக்கும் முன்னுரிமை கொடுக்கப்பட்டு அந்த பெண்கள் அதை நிறைவேற்றுவார்கள் என்பதாக பேசப்பட்டது. ஆனால் தொழுகையுடைய விஷயத்துல பெண்களை சேர்க்க முடியாது. பெண்களை தவிர மற்றவங்க தர்த்தீப்படி அங்கு நிறைவேற்றுவார்கள். பலா ஹக்க லஹுன்ன, அந்த பெண்களுக்கு அங்கு எந்த விதமான ஹக்கும் எந்த உரிமையும் கிடையாது. தொலை வைக்கிற விஷயத்துல பெண்களுக்கு என்ன எந்த வித ஹக்கும் உரிமையும் கிடையாது. அதல்லாத மற்ற நபர்கள் அந்த தர்த்தீபின்படி, மேல் சொன்ன இந்த குளிப்பின் தர்த்தீபின்படி எங்கும் அந்த வரிசைப்படி கவனிக்கப்படும். அப்படி இது தொழுகையுடைய விஷயங்களுடைய ஆரம்பமாக இருக்கிறது. அடுத்து தொழுகைக்காக யார் முடுத்த முற்படுத்தப்படுவார்கள், தொழுகையினுடைய வாஜிபாத்துகள் கட்டாயம், தொழுகையில் ஓத வேண்டிய விஷயங்கள் என்ன, இன்னும் அதில் கடைபிடிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதெல்லாம் அடுத்து வரக்கூடிய பாடங்களில் நமக்கு தெளிவாக சொல்லப்படும். இப்பொழுது இந்த பாடத்தில் கஃன் சம்பந்தமான விஷயமும் இன்னும் தொழுகை சம்பந்தமான ஒரு சில விஷயமும் நமக்கு சொல்லப்பட்டது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பாடங்களில் இதை விளக்கமாக நாம் காண இருக்கிறோம். அல்லாஹு தஆலா இதை விளங்கக்கூடிய பாக்கியத்தையும் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கையும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.